கருணை தான் உச்சகட்ட இறைநிலையாக இருக்கும்போது இறைவன் தாய் தந்தையரை உங்களுக்கு கொடுத்து மதிக்கிறீங்களான்னு பார்க்குறாரு, ஹெல்ப் பண்ணுறீங்களான்னு பார்க்குறாரு, சாப்பாடு போடுறீங்களான்னு பார்க்குறாரு. முதல்ல நமது குழந்தைகளுக்கு உண்டான எதிர்காலத்தை சீரமைப்பது என்பது ஞானத்தை கொடுப்பது மட்டும்தான். வேற எதை கொடுத்தாலும் அழிச்சிருவான். அறிவு எவ்வளோ பெரிய அறிவு இருந்தாலும் பணிவும் தன்னடக்கமும் கைண்ட்னஸும் இல்லை அப்படின்னா சொத்து மொத்தமும் அழிஞ்சிரும், கேரக்டர் போயிடும், எல்லாமே போயிடும்ன்றதை தாய் தந்தையர் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மகன் மற்றும் மகள் எதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், மேலே ஒரு டெஸ்ட் களம் இருக்குது, அது உங்களுக்கு தெரியல, இப்போ பார்த்ததுனால தான் சொல்கிறேன், உணர்ந்ததுனால தான் சொல்கிறேன், பல சித்தர்களுடைய குறிப்புகளை படித்து உணர்ந்ததனாலும் நான் சொல்கிறேன், தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த உலகத்துக்கு போகணுன்னா இந்த உலகத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றதுக்கு உண்டான ஒரு ப்ளூ பிரிண்ட்டை மொத்தமாக எடுத்துருவாங்க. பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் என்னெல்லாம் பண்ணீங்க, ஒவ்வொரு சுச்சுவேஷனில் விதி கொண்டு போய் நிறுத்தும். அந்த சுச்சுவேஷனில் விதி கொண்டு போய் நிறுத்தும் போது நீங்கள் அறம் சார்ந்து முடிவெடுக்கிறீங்களா, சுயநலம் சார்ந்து முடிவெடுக்கிறீங்களான்றதை பொறுத்து கர்ம வினைகள் என்பது ஆட் ஆகிட்டு போகுது. தர்மம் சார்ந்து செயல்படும் போது கர்மத்தினுடைய மொத்த பலன்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிகின்றது. அகத்தியர் சொன்னது போல தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறை.